எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து ஆக்டிங் வந்திருக்கேன், வண்டிக்கு வந்திருக்கேன். இந்த கார் தான் வண்டி ஓட்டுறேன். வண்டி பேர் வந்து ஹோண்டாயி. ஆக்டிங் வந்திருக்கேன் நண்பர்களே. ஆக்டிங் டிரைவராக தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இது வரைக்கும். இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான சாப்பாடு தான். இது வந்து மாத்திரை. இது வந்து என் மகளுடைய வாட்டர் can எடுத்து வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. இது தட்டு, இது தட்டு. என்ன லேட் ஆகி போச்சு. சாப்பாடு இப்படி போடலாம்ட்டு வீட்டில் எடுத்தேன். அதுக்குள்ளே க டியூட்டி வந்தோன்னே ஓடியான்ட்டேன். நமக்கு ஃபஸ்ட்டு டியூட்டி தான் நண்பர்களே. ஓகே, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. பை பை பாருங்கள், கீழே வச்சுருவோம். வெறும் பை, எம்டி பை ஆயிடுச்சு. கீழே வச்சுருவோம் சாப்பாடு பைய. சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. அருமையான டிஃபன் தான் வந்திருக்கு இன்றைக்கி. முதல் தட்டை கழுவிடுவோம். ஓ, இது என்ன அப்படி இருக்கு? என் மக டிஃபன். ஏன்னா சுத்தம் தான் சோறு போடணும் நண்பர்களே. எப்பயுமே தட்டை கழுவிட்டு தான் சாப்பிடுவேன் நான். எப்போ சாப்பிட்டாலும் தட்டை கழுவிடணும். நான் இல்லை, நீங்கள் தான். ஓ ஆஹா, ஏன்னா ஒரு எசவுல சாப்பிட்றதுக்கு. ஓகே, ஃபுல்லாக பட்டன் தான். எப்படி எப்படி நண்பர்களே, காருன்னா இதுதான்டா காரு. எப்படி பட்டன் ஏறுது இறங்குது ஏறுதா? இந்த டிரைவருக்கு எப்படி வாழ்க்கையெல்லாம் கிடைக்கும், வேற யாரும் கிடைக்காது. நம்ம காரே வாங்க தேவைனாலும் இந்த மாதிரி காரை ஓட்டி நல்லா சந்தோஷமாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். இன்னைக்கு என்ன சாப்பாட்டு பார்க்க போகிறோம்னா, ஒரு எசவுல உட்காந்து சாப்பிட்றேன் நண்பர்களே. அருமையான டிஃபன் தான் இன்றைக்கி என் ஒய்ஃப் கட்டி கொடுத்துருக்காங்க. வேலைக்கு போறேன்னு சொன்னோன்னே எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க நண்பர்களே. வீட்டில் வேலைக்கு போலேன்னு வச்சுக்க. ஆஹா, ஒயிட் ரைஸ் நண்பர்களே, அருமையான ஆஹா மத்தி மீன் தான் நண்பர்களே. பாருங்க, ஒயிட் ரைஸு மத்தி மீன் குழம்பு. இருங்க காட்டுறேன். சோறு சிந்திரும் சொல்ல எசவு இல்லை, சோறு ஒட்டியிருக்கு இந்த தட்டு, இந்த டிஃபன் பாக்ஸில். சுட சுட சோறு நண்பர்களே.
இப்படி வச்சுருவோம். நல்ல குழம்பு நண்பர்களே, மத்தி மீன் குழம்புங்க பாருங்க. நல்ல மத்தி மீன் குழம்பு. நல்லா ரெண்டு மத்தி மீன் பாருங்க, ஒன்று நல்லா ரெண்டு மத்தி மீன். அப்புறம் இங்கே பொரிச்ச மீன் வேறு இருக்குது நண்பர்களே. பொரிச்ச மீன் வேறு இருக்குது பாருங்க. நல்லா பொரிச்ச மத்தி மீன் நல்லா இருக்கும். சாப்பிட்றா நண்பர், பசிக்குது ஓரு. ஆஹா, சும்மா சொல்லக்கூடாது, இந்த செம்ம டேஸ்ட் நண்பர்களே. இன்னைக்கு லோக்கலில் மதுரை லோக்கல் தான் நண்பர்களே வந்தேன். நேற்று ஒரு காருக்கு போனேன் ஆகிட்டீங்க, இன்னைக்கு ஒரு காருக்கு. அண்ணா மண்டையோட முழுங்கிடணும். மத்தி மீன்லாம் மண்டையை மண்டு முழுங்கிடணும். பொரிச்ச மீன்லாம் சாப்பிட்றோம், நல்லா இருக்கும். உண்மையிலே நம்மளை வீட்டில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வந்து சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மீன் யார் வாங்கி கொடுத்தோன்னா நம்ம லட்சுமி ஸ்வீட் ஓனர் தான் வாங்கி கொடுத்தாரு. நேற்று நைட்டு மார்க்கெட்டு வண்டிக்கு போய் வண்டிக்கு வண்டி ஓட்டி போயிருந்தேன் அவருக்கு. சார் தான் மீன் வாங்கி கொடுத்தாங்க மத்தி மீனா. நம்ம அடிக்கடி விளம்பரம் போகிறோம்ல. இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்க ஸ்ரீ லட்சுமி சார் ஊமிச்சோர மதுரை பண்ண அவர் தான் வாங்கி கொடுத்தாரு சார். ரொம்ப நன்றி சார். சார் நீங்கள் கொடுத்த சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டுங்க. சார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் நிறையா மத்தி மீன் நிறையா மீன் வாங்கினார். ஆனால் எனக்கு மத்தி மீன் மட்டும் தான் வாங்கி கொடுத்தாரு சார். நெய் மீன், இறால், நண்டு எல்லாம் வாங்கினார். எனக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்கல. எனக்கு மத்தி மீன் மட்டும் தான் வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா இதுதான் விலை கம்மி, கோசியாக தானே வாங்கி தருவாங்க. உண்மையில் நண்பர்களே, என் பொண்டாட்டிக்கு ஒரு நன்றி சொல்லலாம். சூப்பராக வச்சிருக்க குழம்பு. பேசாம இந்த மாதிரி டிஃபன் சாப்பிட்டு கூட டெய்லி வண்டி கொண்டு கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கு. பாருங்க, சூப்பர் மீன்.
ஏதோ நண்பர்களே பொழப்பு ஓடுது. நல்லா உப்பு உப்பெல்லாம் சூப்பராக கம்மியாக போட்டு சூப்பராக வச்சுருக்கேன் என் பொண்டாட்டி. ஆனால் சோறு பத்தாதுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், சோறு பத்தாது நினைக்கிறேன். குழம்பு கடை சூப்பர் குழம்பு, பட்டாசாக இருக்குது பாருங்க குழம்பு. இன்னும் ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. இந்தா. ஆஹா நண்பர்களே, குழம்பு அப்படியே தேன் அமிர்தமாக இருக்குது. போதும், இந்த சோறு போதும் நம்ம வேலை பார்க்குற வேலைக்கு. ஆஹா பரவாயில்ல, நம்ம உழைச்சி சாப்பிட்றத ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி இந்த வண்டியை கழுவுங்கள நாக்கு தள்ளி போச்சு நம்மள, உடம்பே டயர்டாச்சு. வண்டி ஃபுல்லாக கழுவ சொல்லிட்டாங்க இந்த வண்டி ஒரு நண்பர்களே மத்தி மீன் வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ம் செம்ம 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 டேஸ்டாக இருக்கு. ரொம்ப கவனமாக திங்கணும் மீன், மத்தி மீன் பொரிச்ச மீன் போட. கொஞ்சம் முள் அதிகம், கொஞ்சம் கவனமாக தின்னீங்கன்னா. குழம்பு மீன் தான் நம்ம உடம்புக்கு வைட்டமின் ஏ பி சிலாம் இருக்காது தான். பெரும்பாலும் மார்க்கெட்டுக்கு இது வராது.
ஆஹா, இந்த மூணு மண்டையை ஒன்றா வச்சு ஒரு கடி கடிப்போம். எப்படி மூணு மண்டையும் மூணு மீன் எடுத்துருவோம். இந்தா ம் ம் நண்பர்களே, மண்டை செம்ம டேஸ்ட்டில் இருக்கு. ஆஹா, சப்பி எடுத்தாச்சு. கவனம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி இருந்தாலும் எடுத்துருவேன். ரொம்ப மீன் சாப்பிடணும், ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க நண்பர்களே. உண்மையிலே கஷ்டப்பட்டு இந்த வீடியோ போடுறேன். சாப்பிட இடம் இல்லாமல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிம்மதி இல்லை. ஏதோ வண்டிக்கு வந்த மணிக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏதோ இதில் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். ஐநூறுரூவா இன்றைக்கி லோக்கல் வந்திருக்கேன். நேற்று ஒரு அறநூறுவா கிடச்சி. மதுரையில் டிரைவர்கள்லாம் ரொம்ப சம்மி கம்மி சம்பளம் நண்பர்களே. அதே மனசு கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. ரொம்ப ரொம்ப கம்மி மதுரையில் ஆக்டிங் டிரைவர்கள்லாம். சோறும் கம்மி. ஆ இது முடிஞ்சு மீனும் இல்லை. இந்த மண்டை நல்லா இருக்கும். ஆஹா, மண்டையை தின்னுடுவேன். ஓகே நண்பர்களே, சூப்பர் சாப்பாடு. அருமையான ஏற்பாடு செய்து அன்பு மனைவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய். உம்மா.